ஹோட்டலுக்கு போவா.
ஹோட்டலுக்கு போவோம். ஹோட்டல்ல என்ன சாப்பிடுவோம்?
சொல்லுங்க, என்ன சாப்பாடு?
ரச்சிக்கறி. என்ன சாப்பாடு பிடிக்கும்?
அவன் குத்துரடி செஞ்சிருவா.
அம்மா கொத்து ரொட்டி செஞ்சு தருவாவோ?
ஓ.
பின்னுக்கு இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னாலே தெரியும் இங்கே வந்திருக்கிறாண்டு. கையில பேக்ல கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் இருக்கு. வாங்கி கொண்டு ஒரு ஆளை பார்க்க போறேன். யாராவது எங்களோட வீடியோவுக்கு புதுசாக வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்க. எங்க போறோம்ன்ற எல்லாத்தையுமே வாங்க நேரடியாக அங்கே போய் கதைப்போம். நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது. சரியா? ரெடியா? ரெடியா?
சொல்லுங்க, சொல்லுங்க. கையோடு
கை தரக்கூடாதா? Wish you happy birthday. ஆ எங்க நான் கேட்கங்க கேட்கக்கூடாதா?
கிடாக்குது. ம்.
ஸ்கூல் விட்டு வந்து என்ன சாப்பிட்டீங்க?
சாறு.
இதுல நானும் உங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன். பாருங்க, வடிவா இருக்காங்க. பிடிச்சிருக்கா?
மற்ற வச்சு பாருங்க, மற்ற ஆ
சரியா? ஆனா கொஞ்சம் நீட்டா இருக்கு. என்ன நீட்டா இருந்தாலும் போடுவாங்க. அப்ப இதை போட்டு போவோமா நாங்க?
ஆ ஆ
ஆ சரி, போட்டு வாங்க. வாங்க சரி போடுங்க. நீங்க பிறகு போடுங்க, நீங்க எப்ப போட வேணாம். பாருங்க வடிவா இருக்காங்க. என்ன சிரிக்கிறீங்க? என்ன சிரிப்பு? வாங்க சரி சரி வந்து பாருங்க. நான் இது உங்களுக்கு
வாங்க. அப்ப வேண்டு வேணுங்க வேண்டி இதுதான் நான் ஒரு அதுவும் சொல்றேன் இல்லை இதன்றே இல்லை அது இது தேவை பண்ணி இல்லாண்ட மன நோகக்கூடாது மகன்.
ஏன் தாய் பண்ணிடல? அப்ப நீங்க யாரு? நாங்க எல்லாம் என்னத்துக்கு இருக்கிறோம்?
இல்லை, நான் சொல்றேன் பின்ன வேணி வந்து பட்டேலே பட்டேலேயே வா.
டீஷர்ட் மாத்திட்டு வாங்க. ஏன்
என்ன அவங்க வாங்க போடுங்க.
குட்டி கேக் எப்படி இருக்கு? கேக் குட்டியே இருந்தாலும் காரம் பெருசுன்ற மாதிரி காசு பெருசா இருக்கு. அதான் பிரச்சனை. டிசைன் எல்லாம் சொல்லி எடுத்தா ரேட் கூட. இன்றைக்கு என்னதுக்கு இங்க வந்திருக்கிறோம்னா, இன்றைக்கு தங்காட பர்த்டே. இந்த தங்காட பர்த்டே நேரம் தான் லண்டன்ல இருக்கிற தீபனோட மகள்டையும் இதே நாள தான் பர்த்டே. அப்போ அவங்களோட பேர் சொல்லக்கூடாது. இந்த நாள தங்கா சந்தோஷமா இருக்கணும். தங்கா பிறந்த ஆண்டு தான் தீவனண்ணாட மகளும் பிறந்திருக்கிறாங்க. அப்போ அதனால ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு. அப்போ அன்றைக்கு அவ கஷ்ட அந்த அவன்டைய கவலைப்பட்டு சொல்லியிருந்தவல்ல, முப்பத்தோராம் தேதி என் பர்த்டே சொல்லுவோம், ஆனா வேணாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. அப்ப சரி ஓகே, அதை கேட்டதுக்கு பிறகு அவருக்கு ஒரு ஆசை, இவங்களோட பர்த்டேயை சந்தோஷமா கொண்டாடணும்ட்டு. ஸ்கூல் நாள் தானே, ஸ்கூல் லீவ் எடுத்து வெளில கூட்டிட்டு போகக்கூடாதுன்றதுக்காக ஸ்கூல் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு இப்ப வந்ததுக்கு பிறகு இப்ப வெளியில கூட்டிக் கொண்டு போக போற வாக்கெல்லாம் இன்றைக்கு எங்களோட சந்தோஷமா இருக்கட்டும். அங்க போயிட்டு மிச்சத்தை பார்ப்போம்.
வாங்க சரி வாங்க.
வடிவா இருக்கா? பிடிச்சிருக்கா சட்டை? பிடிக்கலையா? பிடிச்சிருக்கா? நல்ல வடிவா இருக்குடாப்பா. இல்ல என்னம்மா நீட்டு சட்டை போட்டிருக்கு இன்றைக்கு? வா வா வா. அந்த அம்மா வந்து நான் கட்டி விடுகின்றேன்.
பள்ளிக்கூடத்தில் எல்லாரும் கொப்பிகள் கொடுத்து விட்டுனோம். கொப்பிகள் பேனியல்
ம்
பேனியை நான் வேண்டி கொடுத்து விட்டேன். கொண்டு உங்களோட பாப்பு புள்ளியில கொடுங்கண்டு இதை கொண்டு போய் இன்னும் இது கூட பேணியில் வேண்டி கொடுத்து விட்டுருக்காங்க. காக்கா என்ன என்ன அம்மா இது வாழ்த்து மாடலோ?
பள்ளிக்கூடத்துல தான் அந்த வாழ்த்து மடலும்.
ஓ பள்ளிக்கூடத்தில் அது சின்ன புள்ளிகள் கொடுத்து விட்டேன்.
சரி, தங்காண்ட பர்த்டே சரி தெரியும். தம்பிண்ட பர்த்டே எப்ப? அப்ப அண்ணாண்ட பர்த்டே
ஒன்பதாம் மாதம் ஆறாம் தேதி.
அதுக்கு எங்களுக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்கு.
இந்த பேர மக்களுக்கு ஆசை இல்லைங்க, இந்த மற்ற மாதிரி இருக்கணுமெண்ட். அதுக்காண்டி தான் நான் இப்போ உங்கள்கிட்ட விளைக்கிறேன்.
இல்லாட்டி வர மாட்டீங்களா உங்களோட?
வெறும் அன்றைக்கே நாங்கள் கேட்காக்கி வந்த நாங்கள் தானே.
ஓ
அப்போதே அன்றைக்கு எனக்கு சொன்னவ நான் சொன்னேன் வலிக்கிட்டு ரெடியான இந்த விபூஷன்.
ஓ ஓ
அப்போ அம்மா வந்து கேட்டவங்களை இங்கே கூட்டிக்கிட்டு போப்பேன் போப்பேன் ஒரு இடம் போறையில தானுங்க.
ஓ பாப்பா சரி, வழியா இருக்கிறாள் பாப்பில்ல.
நீங்கள் வாரங்களை தான் விபூஷங்கள் எல்லாம் குறிக்கிட்ட நின்று வந்தது.
அதான் எல்லாரும் எங்க எங்க ஊசுறது நாங்க விபூதி சந்திரதெல்லாம். சரி போவோம் பாப்பா. சார் டிஷர்ட் போட்டுட்டீங்களா? வடிவா இருக்கு. இப்ப டிஷர்ட் எல்லாம் போட்டுட்டு தான் போய் விபூதி பூசினீங்க போல.
இல்ல அது அது முதலே கிடையாது.
அப்ப படம் பூசினீங்களா? இப்ப உங்களை நாங்க வெளியில கூட்டிக் கொண்டு போறோம். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு குட்டி சர்ப்ரைஸ்.
ஒரு மிட்டா உங்களுக்கு ஒரு மிட்டா.
பா
அப்போ அந்த பக்கத்தால வாங்க.
சரியா?
எங்க ஈரம் உண்டு மறைகிறத சீட்டுக்குள்ள மறைகிற அவங்கள கண்டுட்டு இங்க காருக்கிற சீட்டுக்குள்ள வேலை
ஏன் சீட்டு கீழே போவான்? சரி, எங்க போக மாட்டேன் ஆசைப்படுறீங்க?
நான் என்னத்த சொல்றது?
நீங்க என்னதான் சொல்றது? நீங்க எங்க போக மாட்டேன் சொல்லுங்க, அங்க போவோம்.
ஏன் பிறந்த நாள்காரி சொல்லு.
பிறந்த நாள்காரி சொல்லம்மா. சாப்பிட போவோமா? என்ன சாப்பிட போவோம்? அன்றைக்கு போய் ரைஸ் சாப்பிட்டு வந்துட்டேன். இன்றைக்கு என்ன சாப்பிடுவோம்?
கதைக்கு வந்து பிறகு அக்காச்சி கதைக்கு கதைக்கணும்.
சரி, ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லுங்க என்ன சாப்பிடுவோம்ண்டு. யோசிச்சு வச்சிருக்கிறீங்களா ஏதாவது சாப்பிடணும், இது சாப்பிட ஆசையா இருக்கண்டு?
ஒன்றும் யோசிக்க.
ஒண்ணும் யோசிக்கல. அப்ப என்ன ரகசியம் கிடைக்கிறீங்க?
கோழி குஞ்சை பார்த்தா நீங்களே
கொஞ்சம் பொரிச்சிட்டா?
நாலு குஞ்சு ரெண்டு குஞ்சு உலகி சாக்கண்டு போட்டதுங்க. இது வா மோசமான கோழி. இது சாக்கண்டு போட்டது நாலு குஞ்சு, ரெண்டு முட்டை கொறும்பு பிடிச்சிட்டுது, நாலு குஞ்சு பொடிச்சுது.
ஆ ஆ ஆ நிக்கணுமே இப்ப எல்லாரும்.
மேல் கூட்டுக்க விட்டு கிடக்கு. நிற்கணும் இன்றைக்கு நிற்கணும் வடிவா நிற்கணும் கூட்டுக்க. இப்போதான் ரக்குறையில் அது கொஞ்சம் சாப்பாடை போட்டு போட்டு அது காக்களை வளர்த்து போட்டு தான் கொஞ்சம் சில வேளை நான் நிற்க சில வேளை கொஞ்சம் ஒரு காமனத்தியெல்லாம் மேய விடுவேன்.
ஆ ஆ
நின்று கொண்டு காந்திக்கு போடும் சின்ன குஞ்சல்லோ
சின்ன கொஞ்சம் கீரி அப்படி இல்லையா?
அது அடக்கு சீ சீ அட கோழிக்கு மகள் நான் திரிஞ்சு களைச்சு போனேன் அந்த முட்டையில வைக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ
இன்றைக்கு ஒரு ஆள் நான் சுண்ணாம்பு ஒரு ஆள் இடையில டெலிஃபோன் எடுத்து போட்டுது, முட்டை கிடக்கும் மல்லிகாண்டு.
ஆ
நான் மகள் யார் என்ன தெரிஞ்சாலும் நான் எல்லாரோட நல்ல மாதிரி தான். நான் வீடு வழியே போக மாட்டேன், வீடு வழியே போக மாட்டேன்.
ஆ
ரோட்டு திண்ணையில மல்லியக்கா மல்லி அம்மாண்டா அம்மா, நான் வீடு வழியே ஒரு இடம் போக மாட்டேன்.
ம்
அப்போ டெலிஃபோன் எடுத்து ஒரு ஆள் முட்டை கிடக்கொண்டு மல்லி முட்டை கிடக்கண்டு அது யாரும் இல்லை. அந்த காணியோடு குடிச்சா அவ அதை எடுத்தாங்க.
ஆ
அவ கொஞ்சம் தள்ளி தானே இப்போ இருக்கிறா, இது வாடகை கொடுத்துடும்.
ஆ
அப்போ ஓமண்டு சொன்னேன், இன்றைக்கு நான் இஞ்சால போய் கொண்டிருக்கிறேன், பேர மக்களை கூட்டி கொண்டு போயிட இப்போ கூட வராதவங்க நாளைக்கு வரண்டு, நாளைக்கு இன்னொரு ஆளை விடுறேன் நான் கொடுத்து விட சொன்னேன்.
ஆ
அறுநூறுவா காய் கொடுத்து காசு கொடுத்து விடுறேன், முட்டையை கொடுத்து விட சொல்லி அடக்கடக்கு அடை வைக்கிறதுக்கு.
ஆ
அப்போ நான் சொன்னேன், நான் அடக்கோழிக்கு திரிஞ்சு களைச்சி போனேன்னு தாங்க எனக்கு நான் அடை வச்சு எல்லாரையும் கெடுத்துக்கிறேன். இந்த கோழிகளை எல்லாம் நான் பிடிச்சி போட்டுது அதில்ல இல்லைண்டா எனக்கு நான் யார்கிட்டையும் கேட்க மாட்டேனுங்க.
ஓ இப்ப அதுக்கு பிறகு பிடிக்கல தானே?
இல்ல பிடிக்கலைங்க. நீங்க அந்த கோழி அது கூட்டுக்குள்ளதானே, அவே அடக்கிடக்கானே லேசில, அவே அடக்கிடக்கானே கூட்டுக்குள்ள
லேசில இருக்கான கூட்டுக்குள்ள கூட்டுக்குள்ள என்னபடியா. ஆனா ஒரு கொஞ்ச நேரத்துக்கு திறந்து திறந்து விட்டாம்மா.
திறந்து விடுறேன், அது பிரச்சனை இல்லைங்க. அப்படி இருந்தாலும் அவே அடக்கிடக்க மாட்டேன். அது நாங்கள் ஏற்கனவே அடை வச்சு எடுத்து முட்டை மே இந்த எந்த கோழிகள் மாதிரி ஊர்ல மேய விட்டா தான் அவை அடக்கிடப்பினோம்.
இல்ல அவை ஊர்ல மேய விட்ட கோழிகள் தான். அதுவும் வந்து உங்களை மாதிரி ஒரு வீட்டுக்காரர் வளர்த்தவங்க. அப்ப அவசரமா அவையெல்லாம் எங்கேயோ போறேன்னு சொல்லி குடுக்குறாங்க. அது அப்படி கொடுத்த கோழி தான் உங்களுக்கு வாங்கி கொண்டு வந்தா. அதுவும் ஊருக்கு அந்த அவை வீட்டை மேய விட்டு வளர்த்த கோழிகள் தான். இல்ல நிறைய கோழி இருக்கு அவைட்ட.
அப்ப வந்து
அது பிரச்சனை, அது நீங்க திறந்து விட்டு அது அடை படுக்கு. சரி, இப்ப யோசிச்சு முடிச்சிட்டீங்களா என்ன சாப்பாடுண்டு?
அவ வரைக்கும் சொல்லட்டா.
என்ன சொல்லுங்க? யார் சொல்றது, தங்காவா தம்பியா?
நீங்கள் அன்றைக்கு முட்டை கேட்டுட்டுங்க மறந்து போனீங்க. நான் புற கிடந்து யோசிச்சு நான் இருக்கொண்டு கேட்டேன். நீங்கள் ஆச்சோ முட்டை கொடுப்போம் கேட்டது இல்லை.
சரி சரி, நான் முட்டை வச்சிருக்கீங்களோன்னு கேட்டேன் நான்.
அது உங்களுக்கு நீங்க சொன்னீங்களோ எனக்கு முட்டை கேட்டா இந்த கோழி தந்தா அதை வேண்டி இன்னொரு அளவுக்கு கொடுக்கணுமாண்டு, அதுக்கும் அடை வச்சுட்டேன்.
ஓ
மற்ற முட்டையும் அதை நீங்க இன்னொரு அளவு கொடுக்கலாம். என்னட்ட வேண்டி இன்னொரு அளவு கொடுக்கலாம். இப்படி கொடுத்த இடத்த தான் முட்டை வேண்டி தாரணு கொடுக்கலாம். அதுல ஒரு நியாயம் இருக்குங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க முதல்ல என்னன்னா இப்ப முட்டையை வச்சுதானே இப்ப இவங்களோட ஸ்கூல் எல்லாம் பாத்து கொண்டு இருக்கிறீங்க. அப்படியான தேவைகள் இல்லை. ஏன்டா இப்ப உங்களை நிறைய மாத்திட்டாங்க, எல்லாருமே உதவி செய்து. இருந்தாலும் அந்த முட்டையெல்லாம் வச்சு கொள்ளுங்க கொஞ்சம் அவசரத்துக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க. நான் இல்லை உங்க
எனக்கு தெரியாது,
என்ன என்னவா
நீங்க சொல்லுங்க, நான் சொல்ல மாட்டேன்.
எனக்கு தெரியாது. பிறந்த நாள் காரியம் கேளுங்க.
பிறந்த நாள் காரி சொல்லுங்க.
சொல்லுங்க, கேளுங்க, சொல்லுங்க அம்மா சொல்லணும், சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க.
நீங்க உங்கள்ட வேணாம், உங்கள்ட வேணாம் சொல்லணும், சொல்லுங்க.
ஏன் வெக்கப்படுவார்?
அதாங்கிறேன் சொல்லு.
கதாகரண கேண்ட சொல்லுங்க, ஏன் வெக்கப்படுவார்?
ஹோட்டலுக்கு போகலாம்.
ஹோட்டலுக்கு போவோம். ஹோட்டல்ல என்ன சாப்பிடுவோம்?
யோசிக்கிறேன் அப்படி இப்படி அடிச்சு அடிச்சு.
சரி ஜோசிங்களே, ஹோட்டல்ல என்ன சாப்பிட போறீங்கன்னு
எனக்கு தெரியாது, நீ சொல்லு.
சத்தமா சத்தமா. சரி எனக்கு இங்க கேக்குது. பிரியாணி சாப்பிட போறீங்களா?
தெரியாது. ஆ
என்ன பிரியாணி?
சிக்கன்.
சிக்கன் பிரியாணி. சரி ஓகே. தங்கச்சி சொல்லிட்டு அண்ணாக்கு அப்பாவா?
அப்போ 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 நான் சொல்லல.
அப்பா விருப்பம் இல்லை.
அப்பா விருப்பம் இல்லை, எனக்கு விருப்பம் சரியான அப்பா
அப்போ வேண்டி சாப்பிடுங்க.
பண்ணி சாப்பிடுவோமா? போத்தீங்களா? இல்ல எங்க எங்க சொல்லுங்க. அப்படியே யாழ்ப்பாண டவுனுக்கு போவேங்க, அதுல ஒரு அண்ணா அப்பா சுட்டு விற்பாங்க, சுட சுட தருவாங்க, நல்ல டேஸ்டா இருக்கு.
நான் அப்போ சாப்பிட்றேன். எனக்கு எனக்கு பிடிக்கும்.
அப்பம் சாப்பிடறதே இல்லையா?
உனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்காது.
ரெண்டு பேருக்கும் அப்பம் பிடிக்காது.
ரெண்டு பேருக்கும் அப்பம் பிடிக்காது.
அப்ப வீட்டை செய்யற சாப்பாடுல என்ன சாப்பாடு பிடிக்கும்?
சொல்லுங்க என்ன சாப்பாடு?
வச்சுக்கிறேன். என்ன சாப்பாடு பிடிக்கும்?
அவன் குத்துரடி செஞ்சிருவா.
அம்மா கொத்து ரொட்டி செஞ்சு தருவாவா?
ஓ
சோ அப்ப என்ன
பேக்கெட் பேக்கெட் விற்கிறது தானே, அதை வேண்டி கொண்டு காக்குல ஒன்று தான் ரெண்டு ரெண்டு பள்ளிக்கூடம் கொண்டு வந்து ரெண்டாவது ரெண்டு முறைக்கு வைப்பேன்.
ஆ பேசி வைப்பேன்.
அதுதான் மரக்கறிகள் போட்டு செய்து கொடுக்குறோம்.
அப்ப எனக்கு அப்ப கொத்து செய்து தர போறீங்க இப்ப? எப்ப வேற சாப்பிடுறதுக்கு? அண்ணாட பர்த்டேக்கு வரனே.
சரி.
ஆ அப்ப அண்ணாட பர்த்டேக்கு நாங்க வீட்டை கொத்து செய்து சாப்பிடுவோம் எல்லாரும்.
ஓ சரியா.
சரி ஓகே. எப்ப அண்ணாட பர்த்டே?
ஆறாம் தேதி ஒன்பதாம்.
ஆறாம் தேதி ஒன்பதாம் மாதம்.
ஏன் அழுவுறீங்க இப்ப? இது சந்தோஷமான நேரம். ஏன் அழுவா இருக்கு? அதுக்கெல்லாம் அழக்கூடாது. ஆனது ஸ்கூல் என்ன கிளாஸ், அதனால தானே என்ன எல்லாம் போதானே வேண்டாங்க, லீவ் எடுக்க கூடாது. அதெல்லாம் சோடா வச்சு குடிங்க, நான் கொண்டு வரேன் போங்க. நல்ல லேட் ஆயிட்டு. காரணம் என்னன்னு கேட்டால் உங்களுக்கு ஸ்கூல் ஸ்கூலில் லீவ் எடுத்துட்டு ஒரு பர்த்டே பார்ட்டி அப்படி வேணாம், நாங்கள் தான் சொல்லியிருக்கோம் நல்லா படிக்கணும்ண்டு. அப்போ அதனால தான் இவ்வளோ லேட் ஆயிட்டு. இருந்தாலும் ஆக்களுக்கு சந்தோஷம், அம்மாக்கெல்லாம் நல்ல சந்தோஷம். கதைப்பு முள்ள போயிட்டு குடிக்க போறீங்களா கிஃப்ட்டு? ஆ சரி விட எங்க அண்ணா ஹெல்ப் பண்ணுங்களா தங்கச்சிக்கு? புடி.
வடிவான படம் போல என்ன? நீ தான் ஓப்பன் பண்ணி பார்க்கணும், நானா பார்க்குறது? இந்த இருக்குல்ல சுவிட்ச். வடிவா இருக்கா கூட?
ஆ.
பிடிக்குமா இவங்களை? இந்த பாபி கேர்ள்ஸ் எல்லாம் பிடிக்குமா? அண்ணா கொஞ்ச நேரம் தங்கச்சிக்கு கூட பிடிச்சி கொண்டு கொஞ்சம் வேற. ஆ கூட பிடிங்க. என்னடா பர்த்டே கேர்ள் இல்ல? ஆ அப்போ கூட பிடிக்கணும் இல்ல?
மழையெல்லாம்
மலையில தான் கூட பிடிக்கிறதா? விஐபி மாருக்கும் கூட பிடிப்பாங்க. அந்த காலத்துல அரசர் மாருக்கெல்லாம் கூட பிடிச்சி கொண்டு தான் வெளியில கொண்டு போவாங்க தெரியுமா? சரியா? ஸோ நிறைய கிஃப்ட் இருக்கு போல. எடுங்க அவ. ஆ வேற டிஃபன் பாக்ஸ். ஓகே, இது இப்படி மணிக்கூரோடு மாதிரி இந்த இதில் இருக்கு. இந்த முத்தெல்லாம் எடுத்து கோர்க்கணும். இதுக்குள்ள நூல் இருக்கு சரியா? ஆனால் இதெல்லாம் ஸ்கூல் விட்டு வந்து டியூஷன் எல்லாம் விட்டுட்டு வந்து பார்க்கணும். இது மேலே பர்ஸ், பென், நாங்கள் ரெண்டு கலரில் நோட் புக். சரியா? பிடிச்சிருக்கா எல்லாமே? எல்லா கிஃப்ட்டும் பிடிச்சிருக்கா? பிடிக்கலன்னா எங்களுக்கு பிடிக்கும்.
பிடிக்கும்
என்ன பிடிச்சிருக்கு? நிறைய இதுல எல்லாம் நிறைய பிடிச்சிருக்கு.
எல்லாம்.
எல்லாம் பிடிச்சிருக்கா? சரி அம்மா, என்னண்டா இன்றைக்கு வந்து உங்களோட பேத்தியிட இந்த நாளில் தான் லண்டனில் இருக்கிற தீவண்ணனோட மகள், இப்போ அவருடையும் வந்து அவங்களோட மகளுக்கு வந்து இன்றைக்கு தான் பிறந்த நாள். அவங்களும் வந்து இவவோட ஆண்டு தான். இவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு, அவவும் ரெண்டாயிரத்தி பதிமூணு பேத்தி மாதிரி தான் அவங்களும்.
ம்
உங்களுக்கு ஒரு பேத்தி பேத்தி ஒரு ஆள் அங்கே லண்டன்ல இன்றைக்கு பிறந்த நாளை கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதையும் என் பேத்தியா எனக்கு எனக்கு ரெண்டு சொல்லுங்க. அதை விட இப்படி செய்ததே எனக்கு சந்தோஷமாட்டேன். எனக்கு பார்த்தீங்களா, இப்படி என் பேர மக்களுக்கு செய்கிறதுக்கு இப்படியும் மக்கள் இருக்கணும்னு சொல்லி அதான் கவலையாக கிடக்கு.
எனக்கு இன்றைக்கு பர்த்டே. எனக்கு இந்த கிஃப்ட்டு வேண்டி தந்த ஃப்ரெண்டுக்கு நன்றின்னு சொல்லுறேன். ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லுகிறேன்.
அந்த பே பேர பிள்ளைக்கு புறா பிள்ளை பெத்த பேர பிள்ளைக்கும் வாழ்த்துக்கள், புறா பேர பேர பிள்ளைக்கும் வாழ்த்துறேன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன்.
ஓ புறாத பேர பிள்ளைக்கும் வாழ்த்துறேன்.
சரி, கண்டிப்பா அண்ணா. ஏண்டா இன்றைக்கு உங்களோட மகள்கிட்ட பிறந்த நாளாண்டு தான் இந்த பிறந்த நாள் மட்டும் சொல்லி என்னோட நீங்கள் உடனே ஃபோன் பண்ணி கதைச்சிருந்தீங்க. யாருமே இதுக்கு செய்யக்கூடாது, நான் மட்டும் தான் செய்வேனாண்டு உங்களுக்காக ஓகே சொல்லி நானும் வச்சிருந்தேன்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தங்கா. உங்களோட பேர் அப்பா சொல்ல இல்லை, இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து உங்களை வாழ்த்துறோம். அப்பா நிறைய இடங்களுக்கு உதவி செய்திருக்கிறாங்க, அதோட பலனெல்லாம் உங்களுக்கு தான் கிடைக்கும்.
ம்
இந்த பிறந்த நாள் இப்போ நீங்கள் எப்படி சந்தோஷமா இருக்கிறீங்களோ அதை போல எல்லா நாளும் சந்தோஷமா இருக்கணும். சரியாம்மா?
ம் ம் ம்.
சந்தோஷமா இன்றைக்கு நீங்க? ஓகே, எல்லாரும் சந்தோஷமா இன்றைக்கு? பிடிச்சிருக்கா எல்லாமே? சரி, ஓகே. அப்ப அடுத்தது தம்பியின் பிறந்த நாளோட சந்திப்போம். அடுத்தது எக்ஸாம் மார்க்ஸுக்கு வருவேன், அதுக்கு பிறகு ஒரு எக்ஸாமுக்கு வருவேன். சரியா?